நாம் வாழும் இந்த பூமி வரலாறு நெடுகிலும் பல சூரிய புயல்களால் தாக்கப்பட்டு வந்துள்ளது. சூரியனிலிருந்து வெளிப்படும் துகள்களால் ஏற்படும் இந்த புயல்கள் பூமியின் காந்தப்புலத்தை பாதிக்கக்கூடியவை. இன்றைய உலகின் தொழில்நுட்ப வளர்ச்சி சிக்னல்களை சார்ந்து நிற்கிறது. விண்வெளியில் ஏற்படும் ஒரு சிறு மாற்றம் கூட பூமியில் உள்ள செயற்கைக்கோள்கள், மின் கட்டமைப்பு மற்றும் தொடர்பு சாதனங்களை கடுமையாக பாதிக்கக்கூடும். தற்போதுள்ள செயற்கைக்கோள்கள் சூரியனின் செயல்பாடுகள் குறித்த தகவல்களை தந்தாலும், மரங்களின் வளையங்கள் அல்லது பனிப்பாறை மாதிரிகள் போன்ற இயற்கை ஆதாரங்கள் சூரியனின் செயல்பாடுகள் பூமியை எவ்வாறு தாக்கியுள்ளன அல்லது என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வந்துள்ளன என்பதை தெளிவாக புரிய வைக்கும். இது எதிர்காலத்தில் வரக்கூடிய சூரிய புயல்கள் பற்றிய தரவுகளையும் நமக்கு வழங்கவல்லது. அந்த வகையில் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் கிடைத்துள்ளது. சுமார் பதினான்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியை தாக்கிய மிகப்பெரிய சூரிய புயல்களுக்கான சான்றுகள் பெறப்பட்டுள்ளன. ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியாக உள்ள Earth and Planetary Science Letters இதழில் கிமு பன்னிரண்டு ஆயிரத்து முன்னூற்று ஐம்பதாம் ஆண்டு ஏற்பட்ட சூரிய புயலால் விட்டுச் செல்லப்பட்ட கார்பன் சுவடுகள் இன்றளவும் பூமியில் தென்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.